ஹே காய்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி மார்கழியோட எட்டாவது நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை. தைப்பூச விரதம் இருக்கவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்பவே உகந்த நாள். இன்றைக்கி எனக்கு ஸ்தானம் கிடச்சிது. எங்கள் வீட்டில் பால் பசும்பால் கொண்டு வரவங்க சாணம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் பெரிய கோலம் போட்டுட்டு அதில் நடுவில் நான் இந்த பசுமாட்டு சாணம் வச்சேன். பார்க்கவே ரொம்ப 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 அழகாக இருந்தது. அது மேலே பூசணிக்காய் பூவோட பூ வைக்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது கிடைக்கல. அதனால் நான் சாமந்தி மட்டும் வைக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விளக்கும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். பார்க்கவே ரொம்ப ரொம்பவே அழகாக இருந்தது கோலம். அதுக்கப்புறம் நான் சிம்பிளாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியும் மஞ்சளும் மட்டுமே இந்த கோலத்தை கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால செவ்வாய் உரையில விளக்கேற்றணும். அதனால நாலரை மணிக்கெலாம் என் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணி ஆகணுன்றதுக்காக நான் இந்த கோலத்தை போட்டு முடிச்சுட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நான் நேற்று இருமுடி செலுத்த போனதுனால ஐஸ்கிரீம்லாம் கொஞ்சம் சாப்பிட்டேன். அதனால் தொண்டை கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக வெற்றிலை எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். செவ்வாய் உரையில் நம்ம பூஜை பண்ணும்போது எந்த எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். வேலுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி பிரசாதமாக பச்சரிசி மாவும் பாசிப்பருப்பும் தான் கொடுத்தேன். இந்த பாசிப்பருப்பு பச்சரிசி மாவை கரெக்டாக செவ்வாய் உரையில் பன்னெண்டு டு ஒன்றில் பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் வெல்லமும் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனையோடு இன்றைக்கி பூஜையை நல்லபடியாக முடிச்சிருந்தேன். நேற்று நான் போயிட்டு வந்த வீடியோ கொஞ்சம் அப்லோட் பண்ணுறேன். நான் இருமுடி எடுத்துகிட்டு பஸ்ஸில் கிளம்பிட்டேன். கிளம்பும் போதே நிறைய பேர் டான்ஸ்லாம் ஆடிட்டு வந்திருந்தாங்க பஸ்ஸில். பார்க்குறப்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது, செம்ம ஹாப்பியாக இருந்தது. போகிறப்ப கொஞ்சம் கூட டயர்டாகவே ஆகலை. அதுக்கப்புறம் கோயில்கிட்ட வந்தோடனே டோக்கன் கொடுத்தாங்க, சாப்பாடு டோக்கன். அதுக்கப்புறம் சாமியை பார்க்குறதுக்கான டோக்கன். சாமியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வந்து வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் அங்கே நிறைய பொருள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்றதுக்காக டோக்கன் கொடுத்தாங்க இல்லையா, அது டோக்கனை எடுத்துகிட்டு அன்னதானம் கூடத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் போகிறப்ப சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்புறம் ஊறுகாய் வச்சுருந்தாங்க. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது, செம்ம சூடாக இருந்தது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். நாளைக்கு ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.